சென்னையில கடந்த மாதம் வரையும் 12 கொலைக்கு மேல நடந்திருக்கு மேடம்.
இது தலைநகரமா இல்லை என்றால் கொலை நகரமான்னு தெரியல, அப்படிதான் இருக்கு இன்னைக்கு.
இந்த சட்டசபையிலே பேசியிருக்காங்க.
எல்லாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை. இன்னைக்கு அவரு முன்னாள் முதலமைச்சருக்கு பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர் ஒருவரே செல்போன்ல எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு? நான் காங்கிரஸ்காரங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், கூட்டணியில இருக்கீங்களே, உங்க மாவட்ட தலைவர் ஒருத்தர் திருநெல்வேலி மாவட்டத்துல கொலை செய்யப்பட்டார், அதை பத்தி கொஞ்சமான கவலைப்படுறீங்களா?
ஆனா அதுலயே வந்து காவல்துறை வந்து துப்பாக்கி சூடு நடத்தி தான் வந்து அந்த ரவுடிகளை பிடிச்சிருக்காங்க.
அது முதல்ல தடுப்பு நடவடிக்கை இல்லை. இவரை துப்பாக்கி சூட்டு விட்டு பிடிக்க இருக்கட்டும், கொலையை தடுத்து இருக்கலாம்ல. ஒருத்தர் கொலை செஞ்ச அப்புறம் அவர் எச்சரிக்கை சொன்னப்புறம் எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லப்புறம் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒருத்தர் கொலை செஞ்ச பிறகு இது என்ன நடக்குது? மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மிக அபாயகரமான சூழ்நிலையில் தமிழகம் இருக்கிறது. ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு டெய்லி ஒரு வீடியோ, எப்பவும் நம்ம என்ன திட்டம் வருகிறது என்று எல்லா மாநிலங்களும் எதிர்பார்த்திருப்பார்கள். முதலமைச்சர் இன்று என்ன திட்டத்தை வெளியிட போகிறார் என்று எல்லா மாநிலமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல மட்டும் இன்னைக்கு என்ன வீடியோ வரப்போகுது? எதையுமே சட்டை செய்யாத முதலமைச்சர் ஒரு சட்டையை மட்டும் மாத்தி மாத்தி, ஒரு நாள் கிரீம் கலர் சட்டை போடுவார், இன்னொரு நாள் ப்ளூ கலர் சட்டை போடுவார், சட்டையை மாத்திரம் மாத்தி மாத்தி மாத்தி, சட்டத்தை மாற்றாமல் சட்டம் ஒழுங்கை சரி செய்யாமல் சட்டையை மட்டும் மாற்றி வீடியோ போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை முதலமைச்சர் அவர்களே என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்வேன்.
மேடம்.